இந்தியன் பாகம் 3 நேரடியாக OTTல ரிலீஸ் ஆகுமா இல்லைனா திரையரங்கில் ரிலீஸ் ஆகுமா அப்படின்ற கேள்வி பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் மத்தியில் எழ ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு டைரக்டர் ஷங்கர் வந்துட்டு இப்போ பதில் கொடுத்திருக்காரு. ரொம்ப ரொம்ப எதிர்பார்ப்போடு வெளியான திரைப்படம் தான் இந்தியன் பாகம் 2. இருந்துமே திரைப்படம் வெளியானதுக்கு அப்புறமா செமையா அடி வாங்கிருச்சு. அது திரையரங்குகள்லையும் சரி OTTலையும் சரி செமையா அடி வாங்கின ஒரு திரைப்படம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில வெளியான திரைப்படம் இப்படி அடி வாங்கிருச்சு. நாங்களும் வந்துட்டு நிறைய எஃபர்ட் போட்டிருக்கோம், இருந்துமே வந்துட்டு இப்படி விமர்சனங்களை சந்திக்கணும்னு நினைச்சு கூட பார்க்கல. இருந்துமே இந்த தவறு வந்து இந்தியன் பாகம் 3ல நடக்கவே நடக்காது. இது எல்லாமே நாங்க திருத்திட்டு தான் அந்த திரைப்படத்தை வந்துட்டு வெளியிடுவோம். அண்ட் அது மட்டும் இல்லாம ரசிகர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கேள்வி, OTTல நேரடியா ரிலீஸ் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா கிடையாது. இந்தியன் பாகம் 3மே வந்துட்டு திரையரங்குல தான் ரிலீஸ் ஆகும் அப்படின்றத வந்துட்டு டைரக்டர் சங்கர் பாத்தீங்கன்னா இப்போ சொல்லியிருக்காரு. மிருணால் தாக்கூர் இப்போ தமிழ்ல நடிக்க போறாங்க அப்படின்னு ரசிகர்கள் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த நாள் வந்தாச்சு. யார் அந்த ஹீரோ, யார் அந்த ஹீரோ கூட நடிக்கிறாங்க, எந்த திரைப்படம் அப்படின்னு ரசிகர்கள்லாம் ரொம்ப ஆவலா கேட்டுட்டு இருக்கும்போது இப்படி ஒரு படத்துல யார் நடிக்கிறாங்க அப்படின்னு பெரிய ஒரு ஷாக்கிங்கான நியூஸே வெளியாகிருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா மிருணால் தாக்கூர் வந்துட்டு இப்போ ரீசெண்ட் டைம்ல நிறைய பேர்த்தோட ஃபேவரட் ஹீரோயினா மாறிட்டாங்க. அதை தொடர்ந்து அவங்க வந்து எப்போ தமிழ்ல நடிப்பாங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு தான் இந்த தகவல் வந்து வெளியாகிருக்கு. காஞ்சனா போல மிருணால் தாக்கூர் வந்துட்டு நடிக்க போறாங்களாம், அவங்க தான் லீட் ஃபீமேல் கேரக்டர் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வெளியானதுமே ரசிகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நீ என்னத்துக்கு தாயே இங்க வந்த, ஒன்னு காலி பண்ணதான் அந்த சைத்தான் ஒண்ணு கூப்பிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வராங்க. ஸோ காஞ்சனா போல மிருணால் தாக்கூர் நடிக்கிறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அருண் விஜய்க்காக வந்து சிவகார்த்திகேயன் ரீசெண்ட் டைம்ல தான் வணங்கான் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா வந்து நடந்துச்சு. வணங்கான் திரைப்படம் பாலா இயக்கத்துல சூர்யா நடிக்க இருந்த திரைப்படம். அன்பார்ச்சுனேட்லி அந்த திரைப்படம் பாத்தீங்கன்னா அருண் விஜயோட கைக்கு வந்து போயிருச்சு. ரொம்ப நாளா இந்த திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து நடந்துட்டு இருந்துச்சு. அண்ட் திரைப்படம் பாத்தீங்கன்னா இப்போ பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திரைப்படம் வந்துட்டு விடாமுயற்சியோட மோதிக்க போற திரைப்படம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அருண் விஜய் ஒரு பக்கம், தலா அஜித் ஒரு பக்கம். ஸோ இவங்க ரெண்டு பேருமே ஒரு திரைப்படத்துல நடிச்சிருக்காங்க தான். இருந்தும் இப்போ ரெண்டு பேரோட திரைப்படமும் ஒரே நாள் வெளிவருது. இந்த நிலையில தான் இந்த இசை வெளியீட்டு விழால நிறைய பிரபலங்கள் வந்து கலந்துட்டு இருந்திருப்பாங்க. அந்த வகையில நம்ம சூர்யா, கார்த்தி, சிவகார்த்திகேயன் இவங்கெல்லாம் கலந்துட்டு இருந்திருப்பாங்க. அதுலயும் முக்கியமா சிவகார்த்திகேயன் கலந்துகிட்டே தான் பெரிய விஷயமா வந்து பேசக்கூடியதா இருக்கு. ஏன்னா சீமராஜா திரைப்படம் வெளியாகும் போது அருண் விஜய் வந்து ஒரு ட்வீட் வந்து போட்டிருந்திருப்பாரு. என்ன அப்படின்னா, யார் யாரெல்லாம் மாஸ் பண்றதுன்னு ஒரு விவஸ்தையே இல்லாம போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து ஒரு மாதிரி பரபரப்பை ஏற்படுத்திருச்சு. சிவகார்த்திகேயனை தான் சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இசை வெளியீட்டு விழால ரெண்டு பேரும் கலந்துகிட்டதால அப்படி எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்றது வந்து தெளிவாகிடுச்சு. அண்ட் அதே சமயம் சிவகார்த்திகேயன் ரொம்ப பணிவா பேசியிருந்திருப்பாரு. ரெண்டு திரைப்படமுமே வீணு ஆரம்பிக்குது, வெற்றி தான் ரெண்டு திரைப்படமும் வெற்றி அடையணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பாரு. ஸோ யாரெல்லாம் வணங்கான் திரைப்படம் அருண் விஜய்க்கு ஒரு கம்பேக் திரைப்படமா அமையும்னு பாக்குறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல.